இந்த எந்திரன் படத்துல இன்டர்வல் சீன்ல ப்ரொஃபசர் போரா வந்து ரஜினிகாந்தை பத்தி ஒரு டைலாக் சொல்லுவாரு. வசீகரன், நீங்க எல்லாம் சாதிச்சதுதான் நினைக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு பிரச்சனையே இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிம்பாரு. அந்த மாதிரி மோடிஜி நான் பிரதமர் ஆயிட்டேன், ஒரு அமைச்சரவையை உருவாக்கிட்டோம், அமைச்சர்கள் பதவி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு பிரச்சனையே அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்குது. சரி, கூட்டணி கட்சிகள் தான் குடைச்சல் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா சொந்த கட்சியில இருந்தே இப்ப எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. பல வகையான எதிர்ப்புகள், பல வகையான ராஜினாமாக்கள் இப்ப கண்டினியூவா நடந்துட்டு இருக்குது. இதுல முதல் சூடான செய்தி வந்து நம்ம மலையாள நடிகர் suresh gopi, கேரளாவில இருந்து ஜெயிக்கப்பட்ட ஒரே ஒரு பாஜக வேட்பாளர். இவரு கூட கேரளாவில இருந்து ஜெயிச்சது தன்னோட சுய முயற்சியாலேயோ இல்ல அங்க பாஜக வளர்ந்ததாலேயோ ஜெயிக்கல. அங்க காங்கிரஸ் ஒரு பக்கம், கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம், ரெண்டு பேருமே தனித்தனியா ஓட்டை பிரிச்சு ரெண்டு பேருமே பெரும்பான்மையான ஓட்டுகள் வாங்கினாங்க. அப்ப ரெண்டு பேருமே தனித்தனியா பிரிஞ்சதால அங்க நடுவுல suresh gopi, இவர் ஒரு சினிமா நடிகருங்கிறதால இங்க இவருக்கு தொக்கா அமைஞ்சு போச்சு. அந்த அடிப்படையில தான் suresh gopi ஜெயிச்சாரு தவிர மத்தபடி பாஜகவுக்கெல்லாம் ஜெயிக்கல. கேரளாவில் அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. சரி, ஏதோ ஒரு வகையில பாஜக சார்பில் ஜெயிச்சாரா, ஒரு எம்பி ஆயிட்டாரு. ஜெயிச்சு முடிச்சோன்னா suresh gopi ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் வந்து கேரளாவுக்கு மட்டும் எம்பியா இருக்க மாட்டேன், Tamil நாடுக்கும் சேர்த்து எம்பியா இருப்பேன் அப்படின்னாரு. ஏன்னா Tamil நாட்டுல ஒரு இடமும் ஜெயிக்க முடியல, அதனால நான் Tamil நாடுக்கு சேர்த்து எம்பியா இருப்பேன், அதாவது நான் வேலை மட்டும் செய்ய மாட்டேன், எக்ஸ்ட்ரா ஓட்டியே சேர்த்து செய்வேன் அப்படின்னு சொன்னாப்ல. காரணம் என்னன்னா, இப்படி எல்லாம் சொன்னா நமக்கு பெரிய அமைச்சர் பொறுப்பு கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்லி பல எதிர்பார்ப்புகளோட மனுஷன் அப்படி வார்த்தையை விட்டாப்புல. ஆனா கடைசியில அவருக்கு கொடுத்தது நோ பெட்ரோமாஸ் லைட் தான். அந்த மாதிரி கடைசியில என்ன பண்ணாங்க, பதவியேற்று முடிச்சோன்னே இந்தாங்க வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு இணை அமைச்சர் பொறுப்பு மட்டும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த இணை அமைச்சர் பொறுப்பு கொடுத்தோன்னே suresh gopi மட்டும் இல்லாம கேரளா பாஜக நிர்வாகிகள் பெரிய ஒரு அதிருப்தி. ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு பெரிய போராட்டம் பண்ணி ஒரு எம்பி நம்ம கேரளாவில் ஜெயிச்சிட்டோம், அப்போ ஒரு அமைச்சர் பொறுப்பு இந்த கேரளா சார்பில் இருந்து கொடுத்தாகணும் இல்லையா? அப்ப இவருக்கு ஒரு அமைச்சர் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்துறாங்கன்னு சொல்லி கேரளா பாஜக நிர்வாகிகள் பெரிய அதிருப்தி. இப்ப suresh gopi தன்னோட அதிருப்தியை ஓப்பனாக தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு இந்த அமைச்சர் பொறுப்புலாம் நான் ஆசைப்படலைங்க, எனக்கு இந்த அமைச்சர் பொறுப்போ இணை அமைச்சர் பொறுப்போ எனக்கு தேவையில்ல, நான் வந்து எம்பி ஆகணும்னு ஆசைப்பட்டேன், எம்பி ஆயிட்டேன், நான் என்னோட திருச்சூர் தொகுதிக்கு வந்து இந்த எம்பியா இருந்து சிறப்பாக சேவை செய்ய தான் ஆசைப்படுறேன். இன்னும் எனக்கு சினிமா வேற இருக்குது, பல சினிமால நான் கமிட்மெண்ட் ஆயிருக்கேன், பல படங்களை சைன் போட்டிருக்கிறேன், அதனால அந்த படங்கள் முடிச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு, கண்டிப்பா சினிமா நடிச்சே தீருவேன், அதனால எனக்கு இந்த வேலைகள்லாம் இருக்கிறதால நமக்கு இந்த அமைச்சர்லாம் வேணாங்க, அதனால இந்த இணை அமைச்சர் பொறுப்பு கொடுத்துறாங்க இல்லையா, அவங்க கொடுத்ததால வேற வழி இல்லாம நான் அங்க ஏத்துக்கிட்டேன், அதனால இதுல இருந்து என்ன அவங்க விடு வச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி suresh gopi இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு மத்தியிலேயே suresh gopi ராஜினாமா செஞ்சிட்டாரு, பதவியேற்ற ஒரே நாள்ல பாஜகவுல இருந்து ராஜினாமா அப்படின்னு சொல்லி பல வகையான செய்திகள் கேரளாவுல சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம் suresh gopi இதுக்கும் சேர்த்து ஒரு விளக்கம் கொடுத்து, இல்ல நான் ராஜினாமால செய்யல, ஆனா என்னால முடியாது, இந்த இணையமைச்சர் பொறுப்போ அமைச்சர் பொறுப்போ எனக்கு தேவையில்ல, நான் எம்பியா இருந்து மட்டும் செயல்பட்டுக்கிறேன், என்ன இதுல இருந்து விடுவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை suresh gopi வச்சிருக்கிறாரு. ஆனா இருந்தாலும் இப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கேபினெட் பொறுப்பு பிரிச்சு கொடுக்கும் போது சுரேஷ் கோபிக்கு சுற்றுலாத்துறை, பெட்ரோலியத்துறை, அப்புறம் இயற்கை வாயு இது சம்பந்தமான இணையமைச்சர் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவருக்கு இணையமைச்சர் பொறுப்பு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இணையமைச்சர் பொறுப்பை ஏற்றுப்பாரா, இல்ல இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்தது அவருக்கு பெரிய ஒரு பின்னடைவா தோணிட்டு இருக்காருல்ல, அந்த இணையமைச்சர் பொறுப்பை வேணாம்னு சொல்லி அதை விட்டுட்டு ராஜினாமா பண்ணிட்டு வேற எம்பியா மட்டும் செயல்படுவாங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். இதுக்கடுத்த எதிர்ப்பு தான் ரொம்பவே வெயிட்டான எதிர்ப்புன்னு சொல்லணும். ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா தரப்பு, அவங்க தரப்புல வந்து பெரிய ஒரு எதிர்ப்பை வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க எதிர்ப்பு சொல்றதுக்கு ஒரு வேல்யூவான பாயிண்ட் ஒண்ணு இருக்குது. ஏன்னா இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 7 எம்பிகள் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. 7 எம்பி ஜெயிச்சவங்களுக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கூட கொடுக்கல, ஒரே ஒரு இணை அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய கட்சியை சேர்ந்த பிரதாப் ராவ் ஜாதவ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கு ஒரே ஒரு இணை அமைச்சர் பொறுப்பு மட்டுமே கொடுத்திருக்காங்க. இதோட தான் அவங்க கட்சியை சேர்ந்தவங்க பெரிய அளவுல ஒரு அதிருப்தியை காட்டியிருக்காங்க. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே என்ன செஞ்சாருன்னா, அவர் மகனுக்கு எப்படியாவது ஒரு அமைச்சர் பொறுப்பை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்த்தாரு. எப்படி சந்திரபாபு நாயுடு அவரோட மகனுக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு வாங்கி கொடுத்தாரோ அந்த மாதிரி இவரும் தன்னோட மகனுக்கு வாங்கி கொடுத்தாரான்னு பார்க்கும்போது ஒரே ஒரு இந்த ஒப்புக்கு சப்பான்னு சொல்லி ஒரே ஒரு இணை அமைச்சர் பொறுப்பை கொடுத்ததால ஏக்நாத் ஷிண்டே பெரிய அளவுல அதிருப்தியில இருக்கிறாரு. அந்த அதிருப்தியை அவருடைய கட்சியை சேர்ந்த 2 பேர் இப்ப வெளியில வந்து ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கட்சியை சேர்ந்த ஸ்ரீரங் பார்னே அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ஸ்ரீகாந்த் ஷிண்டே, இந்த 2 பேருமே நீங்க ஓப்பனாவே பிரஸ் மீட்டே கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த எங்களுக்கு வந்து அமைச்சர் பொறுப்பு கொடுக்காம இணை அமைச்சர் பொறுப்பு கொடுத்துன்றது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். இது நாங்க பெரிய அளவுல ஒரு அதிருப்தியில நாங்க இருக்கிறோம். எங்களோட சின்ன கட்சிகளுக்கெல்லாம் அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. பீகார்ல சிராக் பாஸ்வான் வெறும் 5 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சிருக்கிறாரு. அந்த சிராக் பாஸ்வானுக்கு நீங்க ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, ஒரு அப்படியே கேபினெட் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. நாங்க 7 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு கேபினெட் கொடுப்பீங்கன்னு பார்த்தோம்னா எங்களுக்கு வெறும் இணை அமைச்சர் பொறுப்பு கொடுத்தீங்கன்னா இது பெரிய பாரபட்சம் இல்லையா? இப்ப பாஜக உங்களோட நாங்க சித்தாந்த ரீதியா நாங்க ஆரம்பத்துல இருந்து நாங்க பயணிச்சுட்டு வரோம், எங்கள்கிட்ட நீங்க பாரபட்சம் காட்டினா எப்படி அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு அதிருப்தியை காட்டியிருக்கிறாங்க. அவங்க இன்னமும் கூடவும் அவங்களுக்கான ஆதாரங்கள் வைக்கிறாங்க. சிராக் பஸ்வானுக்கு மட்டும் நீங்க தரல, அதே மாதிரி ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சான்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி ஒரே ஒரு இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அந்த ஒரு இடத்துல ஜெயிச்சதுக்கு அவங்களுக்கு நீங்க அமைச்சர் பொறுப்பு கொடுத்தீங்க. நாங்க 7 இடங்கள்ல ஜெயிச்சோம், எங்களுக்கு இது கூட தர மாட்டீங்களா? இது மட்டும் இல்லாம ராம்தாஸ் அத்வாலேக்கு நீங்க ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அவரும் ஒரு அமைச்சர் ஆக்கியிருக்கீங்க. அப்ப இப்படி யார் யாருக்கோ கொடுக்கும் போது எங்களுக்கு நீங்க தர மாட்டீங்களான்னு சொல்லி அழுவாத குறியா கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் அவங்க மனசு இப்ப எப்படி தெரியுமா இருக்கும், நாங்க உங்களுக்காக சொந்த கட்சியை பிரிச்சுக்கிட்டு கூறு போட்டு அங்க உத்தவ் தாக்கரேட்ட இருந்து கூறு போட்டு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்தோம், உங்களை நம்பி வந்து எங்களுக்கு நீங்க இவ்வளவு இது பண்றீங்க, உங்களை ரிமோட் மாதிரி இயக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கீங்க, நல்லதுக்கே இந்த நாட்டுல காலம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு அழுவாத குறையா Eknath ஷிண்டேயோட டீம் பெரிய அளவுல ஒரு கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல ஏக்நாத் ஷிண்டேயோட டீம் வந்து வெறும் அந்த அமைச்சர் பொறுப்புக்காக அவங்க வந்து இதுக்கான நீங்க எங்களுக்கு ஏமாத்திட்டீங்க, எங்களுக்கு நீங்க ஒரு பாரபட்சம் காட்டிட்டீங்கன்னு சொல்லி அதுக்கான அதிருப்தி மட்டும் காட்டல. அடுத்து அவங்க அடுத்த பாயிண்ட் வைக்கிறாங்க, நீட் எக்ஸாமை நாங்க எதிர்க்கிறோம், நீட் எக்ஸாம் மகாராஷ்டிராவுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கோரிக்கை. இப்படி பல வகையில அவங்களுக்கு பிரஷர் கொடுத்தோம்னா எப்படியாவது அமைச்சர் பொறுப்பா அவர் மகனுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்கள பல வகையில லாக் வைக்கிறாங்க. அதுல நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா கவர்மெண்ட், ஏன்னா இப்ப ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சர் இல்லையா, மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா இந்த நீட் எக்ஸாமால மகாராஷ்டிரா பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதுல பல வகையான முறைகேடுகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஏன்னா இப்ப நீட் எக்ஸாம்ல உண்மையில பல வகையான மோசமான முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் இன்னைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சனையாவே போயிட்டு இருக்குது. அதுல என்னன்னா, முத எக்ஸாம் நடக்கும் போது கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சு, இதுல ஒரு ஆளுகிட்ட 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொஸ்டின் பேப்பருக்காக லஞ்சங்கள் கைமாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு குற்றச்சாட்டு நடந்துட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம மார்க் விஷயத்துல, ஏன்னா இப்ப நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அது சம்பந்தமா நம்ம விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மொத்த மதிப்பெண் 720 மார்க் இருக்கும். இதுல ஒரு கொஸ்டினுக்கான மதிப்பு 4 மார்க். ஆனா அதுவே ஒரு மாணவர் ஒரு கொஸ்டின் தவறா எழுதிட்டார் அப்படின்னா அதுக்கு மைனஸா ஒரு மார்க், அப்ப டோட்டலா 5 மார்க் போகும். இப்ப 720ல ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் தப்பா ஆன்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவருக்கு 715 மதிப்பெண் தான் கிடைக்கும். ரெண்டு கொஸ்டின் தப்பா பண்ணாங்கன்னா 710. அப்போ ஒரு கொஸ்டினுக்கு 5 மார்க் அப்படின்ற அளவுல மைனஸ் ஆகும். ஆனா இந்த தடவை வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்ல 718 எடுத்து மார்க் எடுத்திருக்காங்க, 719 எடுத்திருக்காங்க. அப்ப இது அதுக்கான சட்டத்தை மீறி இங்க வந்திருக்கு இல்லையா, இதுதான் நியதி. அப்படிங்கும் போது 5 மார்க் மைனஸ் ஆக வேண்டிய இடத்துல 3 மார்க் மைனஸ் ஆகுது, 4 மார்க் மைனஸ் ஆகுதுன்னா அப்ப இதெல்லாம் எங்க நடந்திருக்கு, இதுக்குள்ள என்ன மாதிரியான உள்குத்து, எப்பேற்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய அளவுல இதுக்கான கேள்விகள் கேட்கப்பட்டு இருக்கு. இதுல இப்போ என்னன்னா, ஏக்நாத் ஷிண்டே பாஜகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா கவர்மெண்ட் நீட் எக்ஸாம் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா. கூடுதலா என்னன்னா, ஏபிவிபி பாஜகவுடைய RSS உடைய மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய ஏபிவிபி அந்த மாணவர்கள் புனேவில போற ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுக்கு நீட் எக்ஸாம் தேவையில்ல, நீட் எக்ஸாம் ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ புனேவில இருக்கக்கூடிய ஏபிவிபியை சேர்ந்த மாணவர் அமைப்பு அவங்க ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாஜக கூட்டணியில இருக்கிறவங்க தான் குடைச்சல் கொடுக்குறாங்க பார்த்தா, பாஜக மாணவர் அமைப்பு அதுக்கு மேல பெரிய குடைச்சல் கொடுத்துக்கிட்டு எல்லா வகையிலுமே பாஜக லாக் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நீட் எக்ஸாம் தான், நீட் எக்ஸாம் எழுதுனா அப்படி ஆயிரலாம், அதுல எந்த ஒரு லஞ்சமும் கொடுக்க முடியாது, இந்த தனியார் கல்லூரிகள் கொள்ளடிக்கிறது தடுத்துடலாம்னு சொல்லி எவ்வளவு உருட்டு உருட்டுனாங்க. கடைசியில பார்த்தா இருக்கிறதுலயே மோசடி அங்கதான் நடந்துட்டு இருக்குது. தனியார் பயிற்சி மையங்கள்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த நீட் எக்ஸாம் உதவுதே தவிர அதை தாண்டி அதனால எந்த ஒரு 5 பைசாக்கு லாபம் இல்லை. இதுல கடைசியில பாதிப்பு என்னன்னா, அனிதா மாதிரியான பல பிள்ளைகளை இதுல இழந்தது மட்டும்தான் பாதிப்பு. சரி, இப்ப அடுத்து பாஜகவுக்கு அடுத்த கட்ட குடைச்சல் பாருங்க.
அஜித் பவார் கிட்ட இருந்து இந்த அடுத்த ஒரு பிரச்சனை வந்திருக்குது. ஏன்னா அஜித் பவார் அவங்க ஒரு எம்பி ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒரு எம்பி ஜெயிச்சவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கப்படல. ஒரே ஒரு இணை அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது இணை அமைச்சர்லாம் நாங்க கொடுத்தா நாங்க வாங்கிக்க மாட்டோம், எங்களுக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்தே ஆகணும். நீங்க ஹிந்துஸ்தான் அவாம் வச்சா அவங்களுக்கு மட்டும் ஒரு அமைச்சர், ஒரு சீட்டு ஜெயிச்சதுக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறீங்கல்ல, அப்ப எங்களுக்கு அது கொடுங்க, ஏன் எங்கள்கிட்ட இந்த பாரபட்சம் பாக்குறீங்க? உங்களுக்காக நாங்க எங்க பெரியப்பாவோட கட்சியை உடச்சு நாங்க இங்க வந்திருக்கிறோம், எல்லா எம்எல்ஏக்கள் இந்த அளவுக்கு நாங்க தியாகம் பண்ணி வந்திருக்கிறோம், ஆனா நீங்க எங்களுக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கூட கொடுக்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க நேத்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பதவியேற்பு விழா அங்க சாயந்தரம் 6:30 மணி 7:15 மணிக்கு நடக்குது அப்படிங்கும் போது இவங்க சாயந்தரம் 4 மணிக்கெல்லாம் இங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு அஜித் பவாரோடைய கட்சி சார்பிலுமே பெரிய அளவுல பிரச்சனை. இதுல அஜித் பவாரோடைய கட்சியை சேர்ந்த பிரஃபுல் பட்டேலுக்கு தான் இந்த இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. பிரஃபுல் பட்டேல் என்ன சொல்றாருன்னா, நான் ஆல்ரெடி அமைச்சரா இருந்தவன், அமைச்சரா இருந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்ப அமைச்சரா இருந்த எனக்கு வந்து நீங்க இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்குறீங்கன்னா இது என்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய சர்க்கிள் நடக்குது, எங்க கட்சிக்கு பெரிய ஒரு சர்க்கிள் நடக்குது. அப்ப இந்த இடத்துல இதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம். நாங்க இணையமைச்சர் பொறுப்பு வாங்கிட்டோம்னா இது என்னோட கரியருக்குமே பாதிப்பு, எங்க கட்சிக்குமே ஒரு அடி வாங்குற நிலைமைக்கு ஆயிரும். அதனால இதை நாங்க ஒத்துக்க மாட்டோம், எங்களுக்குமே அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாகணும்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வம்புக்கு நிக்கிறாங்க. இந்த அளவுக்குலாம் பாஜக எல்லா இடங்கள்லயுமே அவங்களுக்கு பிரஷர், எல்லா வகையிலையும் நெருக்கடி கொடுக்கறதால தான் அவங்களோட தோல்வியோட விரக்தி இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிப்போச்சுன்னா, மகாராஷ்டிராவுடைய பாஜகவுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய, மகாராஷ்டிரா பாஜகவுக்கு முக்கிய முகமா இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் நான் ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி தன்னோட ராஜினாமாவை இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னா, இந்த மகாராஷ்டிராவில் எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடலாம்னு பார்த்தோம். ஏன்னா இந்தியாவிலேயே அதிக அளவிலான எண்ணிக்கை கொண்டது உத்தரப்பிரதேசம் நாடாளுமன்ற தொகுதியில. உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து மகாராஷ்டிரா தான். மகாராஷ்டிராவில் 48 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அப்ப மகாராஷ்டிராவில எப்படி நம்ம சாதிச்சிடலாம், ஏன்னா RSS Nagpur அங்கதான் இருக்குது, அப்ப எப்படியா நம்ம இதை சாதிச்சிடலாம்னு சொல்லி அவங்க பல கணக்குகள் போடக்கூடிய நேரத்துல இந்த 48ல பாஜகவால அவங்க கூட்டணி எல்லாமே சேர்ந்து 17 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. பாஜக வெறும் 9 இடங்கள்ல தான் ஜெயிச்சாங்க, கூட்டணி எல்லாம் சேர்த்தே 17 இடங்கள்ல ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இந்திய கூட்டணி 31 இடங்கள்ல ஜெயிச்சு டோட்டல் மகாராஷ்டிராவை கைப்பற்றி இருக்கிறாங்க. இப்ப அடுத்த அக்டோபர் மாசம் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அங்க இன்னமும் பெரிய அளவுல உத்தவ் தாக்கரே தாண்டவம் ஆடுவாரு. அப்ப அங்கேயுமே இந்திய கூட்டணி ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அப்ப இப்படி எல்லாம் நடந்ததால அந்த தோல்வியோட விரக்தியால இதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி தேவேந்திர பட்னவிஸ் தன்னோட ராஜினாமாவை அறிவிச்சிருக்கிறாரு. இப்படி அவர் ராஜினாமா அறிவிச்ச உடனே இப்பதான் RSS பாஜகவும் பதறி போய் உடனே அவர்கிட்ட ஓடுறாங்க. இல்ல இல்ல நீங்க ராஜினாமாலாம் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி RSS சேர்ந்த தேசிய அளவுல பொறுப்புல இருக்கக்கூடிய 3 தலைவர்கள் தேவேந்திர பட்னாவிஸோட வீட்டுக்கே போறாங்க. அவரோட நாக்பூர்ல இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு போய் 90 நிமிஷங்கள் அங்க ஆலோசனை நடந்திருக்குது. இல்ல நீங்க ராஜினாமா பண்ணிடக்கூடாது, நீங்க ராஜினாமா பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நம்ம கட்சிக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், எதிர்கட்சிகளுக்கு அதுக்கு சாதகமாகி போயிடும். இப்போ இன்னும் அக்டோபர் மாசம் தேர்தல் வரப்போகுது, அப்போ உங்களோட ராஜினாமா வச்சு எதிர்கட்சிகள் இதே அவங்களுக்கான பிரச்சாரத்துக்கான ஒரு வார்த்தையை பயன்படுத்திப்பாங்க, பிரச்சாரத்துக்கான பாயிண்டா எடுத்துப்பாங்க. அதனால இந்த இடத்துல நீங்க ராஜினாமா பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி 90 நிமிஷத்துக்கு மேல அந்த இடத்துல ஒரு ஆலோசனை நடந்திருக்குது.
இது இல்லாம அமித்ஷா வேற அவருக்கு சொல்லியிருக்கிறாரு, நீங்க ராஜினாமா பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அமித்ஷாவும் ஒரு பக்கத்துல அவருக்கு அழுத்தம் கொடுத்துருக்கிறதுனால இப்ப தேவேந்திர ஃபட்னாவிஸ், ஆனா அவருக்கு வந்து சுத்தமா அடி. ஏன்னா அவர் வந்து என்னென்னவோ கணக்கு போட்டு நான் சாதிச்சு காமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பல வகையான கணக்குகள் போட்டிருந்த நேரத்துல அவரால் தோத்து போனது பெரிய அவருக்கு ஒரு அவமானகரமானதால இப்ப தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருவாரா, இல்ல RSS Amit Shah சொல்றதால இவர் இங்க தாங்கிட்டு நிப்பாரா அப்படிங்கிறது இனி போக போதான் தெரிய வரும். இது எல்லாத்தையும் தாண்டி சுப்பிரமணிய சாமி இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு, இந்த மோடி ஆட்சி நிலைக்காதுங்க, மோடி ஆட்சி சீக்கிரமே கவுந்து போயிடும் சொல்லி சுப்பிரமணிய சாமி வந்து வாய் வச்சிருக்கிறாப்புல. சுப்பிரமணிய சாமி சம்பந்தமான விஷயங்களை நம்ம அடுத்து தனி ஒரு வீடியோவா விவரமா அந்த சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம். இப்ப இப்படி பல வகையில பிரஷர் வந்ததுக்கு அப்புறம் தான் மோடிஜி ஒரு கட்டத்தில் வெடிச்சு போய் வார்த்தையை விட்டுருக்கிறாரு. இப்போ எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து மதம் பார்த்து மக்களை பிரிச்சதே கிடையாதுங்க. எங்களுக்கு அனைத்து மதமும் சமம், அனைத்து மதமும் சமம் அப்படின்ற கொள்கையில வாழக்கூடிய கட்சி நாங்கன்னு சொல்லி மோடிஜி இப்போ ஒரு பெரிய ஒரு வார்த்தையை ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. அவங்க மதத்தின் அடிப்படையில மக்களை பிரிச்சதே இல்லையா, மதம் பார்த்து ஆட்சி செஞ்சதே இல்லையா, எல்லா மதமும் ஒரே மதம் சொல்ற கொள்கையில அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். எப்பேற்பட்ட மனுஷன் பாருங்கல்ல. அதனாலதான் அவர் மோடிஜி அப்படியாப்பட்ட உலகமே அவரை பார்த்து நடுங்குதுன்னா இப்பேற்பட்ட மனுஷனா இருக்காரு இல்லையா, அதனாலதான் காரணம். இந்த தேர்தல் முழுக்கவே இஸ்லாமிய வெறுப்பை வச்சு மட்டுமே தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு இடத்துல போயிட்டு கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்க இடத்துல போய் என்ன தெரியுமா சொன்னாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இருக்க லீவை கேன்சல் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை லீவுன்னு மாத்திருவாங்க. அதாவது முஸ்லீம்களுக்கு சாதகமா ஜும்மா அன்னைக்கு லீவ் விட்டுருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து கிறிஸ்தவர்களுக்கு சாதகமா நாள் இருக்கு இல்லையா, இதை கேன்சல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி இப்படி எல்லா வகையிலுமே எல்லா மதத்துக்கிட்டே சிண்டு மூட்டி இப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றது, எல்லா மதமும் எங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லி இப்ப உருட்ட வேண்டியது. ஏன் இந்த இப்ப அமைச்சர் பொறுப்பை ஏத்துக்கிட்டாங்களே, 72 பேர் பதவி ஏத்துக்கிட்டாங்க. இந்த 72 பேர்ல ஒரு இஸ்லாமியர் கூட கிடையாது. சிறுபான்மை பொறுப்புன்னு ஒருத்தர் கொடுத்தே ஆகணும். அப்ப அந்த இடத்துல கூட ஒரு இஸ்லாமியருக்கு அவங்க வாய்ப்பு கொடுக்கல. அவங்க கட்சியிலுமே இஸ்லாமியர் ஒரு சிலர் இருக்க தானே செய்றாங்க. ஒரு பேரளவுல பேரை மட்டும் முஸ்லீம்னு வச்சுக்கிட்டு அந்த பெயர் தாங்கிகள் அங்க இருக்க தானே செய்வாங்க. அந்த பெயர் தாங்கி கூட அவங்க சீட்டு தரதுக்கு தயாரா இல்ல. ஆனா தேர்தலே நிக்காத நிர்மலா சீதாராமன் கூட சீட்டு தந்துருவாங்க. அவங்க கட்சியில இருக்கிற அந்த பெயர் தாங்கிகள் கடைசி அவங்க கொடுக்கக்கூடிய மதிப்பு இவ்வளவுதான். அப்ப எப்படியோ ஏதோ ஒரு வகையில மோடி இப்படி பல வகையில அவர் லாக் ஆயிருக்கிறாரு. இப்ப அவரோட கவலை எந்த அளவுக்கு தெரியுமா இருக்கு, எப்படா இதெல்லாம் முடிச்சு எங்க வெளிநாடு டூருக்கு போவோம், டூருக்கு போய் மொத்த கவலை வெளிநாட்டுல போய் கொட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லி வெளிநாடு எப்போ போலான்னு சொல்லி அடுத்த கட்ட பிளான்ல அதி தீவிரமா இருக்காப்புல.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட். தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.